நாமலுக்கு சிஐடியினர் அழைப்பு, கைது தொடர்பில் வெளியான தகவல். சைபர் குற்றம் தொடர்பில் போலீசார் எடுத்துள்ள நடவடிக்கை. ரணில் தலைமையில் விசேட கூட்டம், மைத்ரியும் பங்கேற்பு. பாதுகாப்பு திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. முடிந்தால் செய்து காட்டுங்கள், anura அரசுக்கு சவால் விடுத்த அர்ச்சுனா எம்பி. ஞானசார தேரருக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. பாப்பரசர் பிரான்சிஸ் கவலைக்கிடம், வத்திக்கானிலிருந்து வெளியான அறிவிப்பு. அதிகரிக்கப் போகும் மின் கட்டணம், அமைச்சர் வெளியிட்ட அபாய அறிவிப்பு. பிரான்ஸ் அமெரிக்க ஜனாதிபதிகளுக்கு இடையில் முக்கிய சந்திப்பு. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்படி நாளை 26ஆம் தேதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பில் வெளியாகிய சில சமூக ஊடக பதிவுகளில் நாமல் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இலங்கை போலீஸ் 5 மாகாணங்களை உள்ளடக்கிய வகையில் சைபர் குற்ற புலனாய்வு பிரிவுகளை அமைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டான போலீஸ் பயிற்சி நிறுவனத்தின் பிரதான நிர்வாக அதிகாரியான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் நிசாந்த் சந்திரசேகர இதனை தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், தற்போது போலீஸ் தொழில்நுட்ப ரீதியாக மிகவும் வலுவான நிலையில் உள்ளதுடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் சைபர் குற்ற புலனாய்வு பிரிவு ஒன்று செயல்படுகின்றது. அதன் கீழ் சைபர் குற்ற விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதற்கு மேலதிகமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரின் மேற்பார்வையின் கீழ் சைபர் குற்றப்புலனாய்வு பிரிவு ஒன்று இயங்குகின்றது. சைபர் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை மொத்தம் 9 மாகாணங்களையும் உள்ளடக்கும் வகையில் நடவடிக்கைகள் முழுமையாக மேற்கொள்ளப்படுகின்றன. இதேவேளை 5 மாகாணங்களை உள்ளடக்கும் வகையில் அம்பாறை, குருநாகலை, மாத்தறை, கண்டி ஆகிய இடங்களில் பிராந்திய மட்டத்தில் சைபர் குற்ற புலனாய்வு பிரிவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றின் மூலமும் விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இலங்கையில் உள்ள ஒவ்வொரு போலீஸ் நிலையத்திலும் அந்த குற்றம் தொடர்பான விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேவையான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையின் கீழ் புதிய ஜனநாயக முன்னணியின் சிறப்பு கூட்டம் நேற்று நடைபெற்றது. கொழும்பு 7 மல்வீதியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த கூட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் பங்கேற்றிருந்தார். சுமார் 2 மணி நேரம் நீடித்த இந்த சந்திப்பின் போது சமகால அரசியல் நிலவரம் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த வாரம் தீ கட்டுப்பாட்டு வாரம் என்று அறிவிக்கப்படும் என பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. வறண்ட வானிலை காரணமாக நேற்று முதல் மார்ச் 2ஆம் தேதி வரை தீ கட்டுப்பாட்டு வாரம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துகள் குறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த தீ கட்டுப்பாட்டு வாரம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக புதிய பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. தீ விபத்துகள் ஏற்பட்டவுடன் அவற்றை அணைப்பது கடினம் என்றும் அந்த தீ விபத்துகளால் ஏற்படும் சுற்றுச்சூழல் சேதத்தை மீட்டெடுக்க முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அந்த காட்டுத்தீ பல்வேறு மனித நடவடிக்கைகளின் விளைவாகவே ஏற்படுகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள், நாங்கள் பில்லியன் டிரில்லியன் கணக்கான நிதியை கொண்டு வருகின்றோம் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். சீனாவிடமும் இந்தியாவிடமும் நீங்கள் பிச்சை எடுத்துவிட்டு அதில் எங்களுக்கு 0.01 வீதத்தை பிச்சை போடுகிறீர்கள் என்று ராமநாதன் அர்ஜுனா கடுமையாக சாடினார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் 6ஆம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், வரவு செலவு திட்டத்தில் வடக்குக்கு ஏதோ பெரியதாக ஒதுக்கிவிட்டதாக கூறுகிறீர்கள். தமிழர்கள் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். எனது சகோதரர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். முடிந்தால் நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள். நாங்கள் உங்களுக்கு பில்லியன் டிரில்லியன் கணக்கான பணத்தை கொண்டு வருகின்றோம். நாங்கள் உங்களுக்கு பிச்சை போடுகின்றோம். கைத்தொழில் துறைக்கு நீங்கள் மொத்தமாக ஒதுக்கிய மொத்த செலவீனத்தில் 1.54 வீதம் KKS நாங்கள் கட்டுவோம். முடிந்தால் KKS எங்களிடம் தாருங்கள். நாங்கள் உங்களுக்கு சீமெந்து தருகின்றோம். வடக்கு கிழக்கில் இருந்து நாங்கள் உங்களுக்கு எல்லாம் தந்தோம். ஆனால் நீங்கள் நமது உதிரங்களை எடுத்துவிட்டு இப்போது 0.01 அளவில் பிச்சை போடுகிறீர்கள். யாழ் மாவட்ட அரசு அதிபரின் மகன் அரச வாகனத்தை கொண்டு போய் மோதி உடைத்துள்ளார். இந்நிலையில் அரசு அதிபர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான நிதியில் 56 மில்லியன் ரூபாவில் 35 மில்லியன் ரூபாவை எடுத்து போகிறாராம். அப்படியானால் நாங்கள் என்ன தேங்காய்களா? அரசியல் கைதிகளை விடுவிப்பதாக ஜனாதிபதி கூறினார். ஆனால் நீதியமைச்சர் அரசியல் கைதிகள் இல்லை, இருந்தால் பட்டியல் தாருங்கள் என்று கேட்கிறார். இது கேவலம். கிளீன் ஸ்ரீலங்கா செயலணியில் ஒரு தமிழன் முஸ்லிம் இருக்கின்றார்களா? இல்லை. இதுதான் உங்கள் நல்லிணக்கம். இவற்றை சொன்னால் நாங்கள் மோசமானவர்கள். அரசுடன் டீல் வைத்துக் கொள்ளும் தமிழ் பிரதிநிதிகள் நல்லவர்கள் என்பார்கள் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு கொழும்பு நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. குறித்த உத்தரவானது இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ளது. இஸ்லாத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டதற்காக பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த தண்டனைக்கு எதிராக ஞானசார தேரரின் சட்டத்தரணிகள் தாக்கல் செய்திருந்த சீராய்வு மனுவை பரிசீலித்து வழக்கு தொடர்பான மேன்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு வாரத்துக்கு மேலாகியும் பாப்பரசர் பிரான்சிஸ் ஓய்வில் இருக்கிறார். ஆனால் சுவாசம் மற்றும் சிறுநீரக கோளாறுகளால் ஆபத்தான நிலையில் இருக்கிறார் என்று வத்திக்கான் தெரிவித்துள்ளது. பல்வேறு உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ள அவருக்கு மூச்சுக்குழாயில் அழற்சி, சிறுநீரக பிரச்சினை இருப்பது அண்மையில் கண்டறியப்பட்டது. இதையடுத்து ரோம் நகரில் உள்ள ஜெமிலி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக உடனடியாக சேர்க்கப்பட்டார். அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் நிமோனியா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சூழலில் பாப்பரசர் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிவிப்பில் புனித தந்தை சுய நினைவுடன் இருந்தாலும் அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளது. மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதை அடுத்து செயற்கை முறையில் ஆக்சிஜன் செலுத்தப்படுகிறது. இரத்த அணுக்கள் குறைந்து வருவதால் அதற்கான சிகிச்சை தரப்படுகிறது. அதிக வலியை அவர் அனுபவித்து வருகிறார் என கூறப்பட்டுள்ளது. தற்போதைய வறண்ட வானிலை தொடர்ந்து நீடித்தால் மின் கட்டணங்களை உயர்த்த வேண்டியிருக்கும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி பொதுமக்களுக்கு அபாய அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சார கட்டணங்களை அண்மைய நாட்களில் 20% குறைத்தோம். ஆனால் வறட்சி இப்படியே சென்றால் மின் கட்டணத்தை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. மின்சார சபைக்கு எவ்வித லாபமும் இல்லை. ஒவ்வொரு காலாண்டிலும் விலை மாறும் போது ஒரு மீதி வருகிறது. முந்தைய 6 மாதங்களின் மீதியை அடுத்த 6 மாதங்களுக்கு எடுத்துக்கொள்கிறோம். அதன் மூலம்தான் ஒரு முன்னறிவிப்பு செய்யப்படுகிறது. அந்த முன்னறிவிப்பை சொல்லும் போது மீதமுள்ள தொகையை செலவு செய்த பின்னரே எடுக்கின்றோம். அதனால் ஆண்டு முடிவில் லாபம் எதுவும் மீதியாக இருப்பதில்லை. இந்த 6 மாதங்களில் இலங்கை மின்சார சபைக்கு 42 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுகிறது. இந்த வறட்சி அதிகரித்தால் அது மேலும் அதிகரிக்கும் என்றார். பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கும் இடையே சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து விவாதங்கள் நடத்தப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் உக்ரைன் போரில் அமைதி ஒப்பந்தம் சரணடைவதாக இருக்கக்கூடாது என்றும் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் இல்லாமல் போர் நிறுத்தத்தை அர்த்தப்படுத்தக்கூடாது என்றும் பிரெஞ்சு ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி விரைவில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்திக்க உள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் இதன்போது தெரிவித்துள்ளது.